ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக பருப்பு கீரையை எப்படி கடையிறது அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள், அதே சமயம் நம்ம இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் சிறுபருப்பும் துவரம் பருப்பும் ரெண்டும் சேர்த்து எடுத்திருக்கேன். ஒரே தான் நம்ம பாசிப்பருப்பு சேர்த்தோம் அப்படின்னா வழுவழுப்பு தன்மை இருக்கும். ஸோ கொஞ்சமாக நம்ம இந்த துவரம் பருப்பையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இதை நல்லா பருப்பை கழுவி எடுத்து வச்சுட்டு அதோட வெங்காயம், பூண்டு, தக்காளி, புளி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன நெல்லிக்காய் அளவு கொஞ்சமாக புளியும் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், அதே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அது நல்லா மசிஞ்ச பிறகு அதுக்குள்ளே நம்ம கீரையை நல்லா இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம் கீரையை. இப்போ நான் ரெண்டு தடவை கழுவிட்டேன். இது மூணாவது தடவை உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கீரை நல்லா சுத்தமாக இருக்கணும், அடியில் இந்த மண் எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பருப்பு நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் பெரிய நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ நான் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்காக பார்த்திங்கன்னா அதில் நான் பச்சை மிளகா சேர்த்து வேக வைக்கல. நீங்கள் நம்ம பெரியவங்க தான் சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நமக்கு. அது குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா சேர்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது கீரையில் எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால் நம்ம இப்போ பருப்பு வேக வைக்கும் போதே ஒரு பச்சை மிளகா நம்ம கிள்ளி போட்டுட்டோம் அப்படின்னா இன்னமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதோடய தேவையான அளவு உப்பு. நம்ம அந்த கீரை பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டோம். வதங்கினோன்னே நம்ம தாளிச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருக்க பருப்பை தாளித்ததோடு சேர்த்துட்டோம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ரொம்பவும் தண்ணி ஊற்றி செய்ய வேண்டாம், ஓரளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம கீரையை பக்குவமாக செஞ்சோன்னா அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கீரையோட கலருமே எப்போதுமே நம்ம செஞ்ச பிறகு மாறக்கூடாது. ஸோ இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends.